எய்தவன் ஒரு படத்தில் producer, director, music director, cameraman, hero, villain, main artist, side artist எல்லாரும் நல்லா எல்லாரும் நல்லா நடித்து எல்லாமே நல்லா அமைஞ்ச படங்கிறது ரொம்ப ரேரு. எய்தவனில் அது இருக்குது.
இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கமர்ஷியல் சினிமா, உண்மையிலேயே ரொம்ப சுவாரஸ்யமாக, அதே சமயத்தில் மக்களுக்கு ரொம்ப அவசியமான இன்றைக்கி தேவையான கல்வி இருக்கிற ஒரு அரசியலை பற்றி ரொம்ப தீவிரமாக வெளிப்படைத்தன்மையாக பேசியிருக்கு இந்த படம். அதில் நடிச்சிருக்க எல்லா ஆர்டிஸ்ட்டும் செம சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக கேரக்டர் செலெக்ஷன் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனையை பேசுகிற ஒரு படம். அதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது இந்த படத்தை ரொம்ப முக்கியமான படமாக நினைக்கிறதுக்கு காரணம், இதில் பேசியிருக்கிற விஷயம் இப்போ சமகாலத்தில் ரொம்ப தேவையான ஒரு விஷயம். மருத்துவ படிப்புக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை பற்றி பேசியிருக்கிற ஒரு படம். அதை தவிர இதில் இருக்கிற அந்த திரைக்கதை வந்து சமீப காலங்களில் வந்த படங்களில் இல்லாத ஒரு வேறு ஒரு பேட்டர்னில் ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே இருக்குது இந்த படத்தில்.
இப்போ வந்து ஜனங்க படம் பார்க்க வர்ற ஜனங்களுக்கு, எஸ்பெஷலி ரசிகர்களுக்கு ஒரே ஒரு விஷயம், நீங்கள் நினைக்கிறத தாண்டி ஒரு இன்டெலிஜென்ஸும் அந்த இன்டெலிஜென்ஸ் உங்களுக்கு நிறைவு தருன்ற நம்பிக்கையும் இந்த படம் கொடுக்குது.
கலையரசன் நடித்த படம். திரு சக்தி ராஜசேகரன் அவர் வந்து இயக்கியிருக்க இயக்கியிருக்க முதல் படம். ரொம்ப ஒரு நல்ல படம். இன்னைக்கு ஒரு தேவையான ஒரு ட்ரெண்டில் இருக்கிற ஒரு டாப்பிக்கை எடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து ஒரு அழகான த்ரில்லரை வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி தேதிக்கு ரொம்ப தேவையான படம்னு சொல்லலாம்.
எய்தவன் படம் பார்த்திங்கன்னா ஒரு கல்வி சார்ந்த கல்வி விழிப்புணர்வு படம்னு சொல்லலாம். இப்போது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு மாணவனும் மாணவியும் பார்க்க வேண்டிய ஒரு படம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் எல்லாமே பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த படம் பார்த்திங்கன்னா திரைக்கதையில் மிரட்டும்.
படம் ரொம்ப நல்லா இருக்குது. எஸ்பெஷலி அந்த படத்தோட கான்செப்ட்டுமே ரொம்ப முக்கியமான கான்செப்ட், எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். படத்தில் இன்டர்வலும் சரி ஒரு ட்விஸ்ட் இருக்குது, கிளைமேக்ஸுமே ஒரு நல்ல ஜஸ்டிஃபைடான ஒரு கிளைமேக்ஸாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் நிறைய படம் வெற்றி படங்கள் வந்துக்கிட்டு இருக்குது, மாநகரம் அந்த மாதிரி படங்கள். ஸோ இந்த படமும் அந்த வரிசையில் இருக்கும்னு எனக்கு தோணுது.
படம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அதே சமயத்தில் விறுவிறுப்பாகவும் இருக்கும். மக்களுக்கு நிச்சயம் பிடிச்ச ஒரு படமாகவும் இருக்கும். அதே சமயத்தில் மக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு அரசியலை ரொம்ப வெளிப்படையாக பேசியிருக்கு.
இது வழக்கமான படம் இல்லை, ஆனால் வித்தியாசமான, விறுவிறுப்பான, சுவாரஸ்யமான படம்.
படத்தினுடைய வசனங்கள் ஒன்று ஒன்று வந்து அரசியல் சார்ந்தாகவும் கல்லூரி சார்ந்தாகவும் மாணவ மாணவிக்கு தேவையான எல்லா விஷயங்களும் சார்ந்திருக்கு. படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும்.
கண்டிப்பாக அந்த படத்தை எல்லோரும் பார்க்கணும், சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
ஒரு நல்ல படத்தை எப்பவும் போல் வந்து தேட்டரில் பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Good luck to the team.
இந்த படம் மக்களுக்கு நிச்சயம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த திரைப்பட குழுவினருக்கு வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி.
இந்த மாதிரி படங்கள் தான் இன்றைய.